அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே முன்னோர்கள் கடைபிடித்து வந்த விஷயங்களை நாம் இன்னைக்கு நிறைய கடைபிடிச்சிட்ருக்கோம், நிறைய விஷயங்கள் மறந்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முக்கியமாக காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கே நாம் உணவு வைக்கிறது போல் நினச்சி அவர்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது இன்றைக்கும் வழக்கமாக செஞ்சுட்டு வரோம். குறிப்பாக நிறைய பேருக்கு இப்படி காக்காவுக்கு நம்ம உணவு வைக்கிறோம், ஆனால் இதில் வந்து நன் நல்லதா கெட்டதா, இதில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், இதனால் நமக்கு என்னதான் பலன் இருக்குது அப்படிலாம் யோசிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம முன்னோர்களினுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தாலே அதில் முக்கியமான வழிபாடுன்னு கூட இதை சொல்லலாங்க. சூட்சம ரீதியாக நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் நம்ம முன்னோர்களே என்று நம்பி நாம் நம்மளுடைய பித்ருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களை காக வடிவில் பார்த்து இன்றைக்கும் வழிபட்டுட்டு வரோம், காகங்களுக்கு சாதம் வைக்கிறோம். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகங்களுக்கு உணவு வைக்கிறதால நமக்கு செல்வ வளம் சேருமா, செல்வ ரகசியம் வரும் கிடைக்குமா, அது மட்டும் இல்லாமல் எந்த தப்பை நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நம்மளுக்கு பாவமும் சாபமும் வந்து சேரும், அதனால் நம்ம என்ன தவற செய்யக்கூடாது, ஏழு ஏழு தலைமுறைக்கும் காக்கக்கூடிய நல்ல ஒரு பலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கும் இது போல் காகங்களுக்கு உணவு வைக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க உங்களுடைய கருத்துக்களை. காகங்களுக்கு உணவு வைக்கும் வைக்கிறதால நாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது சனி பகவானுடைய வாகனமான காகத்தை பற்றி பேசுவதால் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். கண்டிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போகும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில நல்லதொரு பலனை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். சரி, நாம இப்போ காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. ஏன் நாம் காகம் காகத்துக்கு உணவு வைக்கிறோம் அப்படின்னு தெரியாமலேயே இன்றைக்கும் நிறைய பேர் அதை நாம் செஞ்சிட்ருக்கோம். குறிப்பிட்டு நாம் நாம் மனிதர்களாக இருந்து அடுத்த பிறவியாக காகம் எடு காகம் பிறவியாக எடுக்கிறோம் அப்படின்னும் நிறைய பேர் சொல்வது உண்டு.
மனிதனுடைய அடுத்த பிறவி காகம் என்று தான் நாம் காகத்துக்கு உணவு அளித்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. காகத்துக்கு உணவளிப்பதால் ஏற்படக்கூடிய சூட்சமத்தை நம்ம பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்திற்கு இந்த கா வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காகங்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்தால் கண்டிப்பாக நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதமே கிடைத்ததற்கு சமம் என்று சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய திடீரென அசம்பாவிதங்களும் விபத்துகளும் வீண் பழி போன்றவை ஏற்படாமல் இருக்க காகத்துக்கு உணவளிப்பதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே அண்டாம இருக்குங்க. கண்டிப்பா இந்த காகத்துக்கு சாதம் வச்சு வழிபடும்போது அவர்களை எந்த விதமான கெட்ட சக்திகளும் தாக்க முடியாது. அதாவது யார் ஒருத்தங்க நம்மளை பத்தி கெட்டதா நினைச்சு நமக்கு எதிராக எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கூட அது பழிக்காம தான் போகும் அப்படின்னு சொல்றாங்கங்க. அந்த வகையில இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறது நமக்கு ஒரு சக்தி கொடுக்கக்கூடியதா அமையுது. இது மட்டும் இல்லாம தீராத கடன் பிரச்சனைகள் கூட தீர்ந்து போகும். புத்திர பாக்கியம் இவையெல்லாம் கிடைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கு கூட ஒரு முக்கியமான ஒரு ஆசீர்வாதமா இந்த காக்கையினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு தேவைகளை நம்ம அறிந்து வழிபாடு செய்வதன் மூலமா பித்ருக்களுடைய வழிபாடை நம்மளால சரி செய்துக்க முடியும். முன்னோர்களுக்கே நாம் உணவிடும் புண்ணியம் போன்ற அபரிவிதமான சக்தியை கொடுக்கக்கூடியதா அமையுது. இந்த ஜீவ ரகசியமா இந்த காகத்தின் மூலமா நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுமங்கலி பெண்கள் காக்கையுடைய வழிபாடு செய்வது வழக்கம். தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படின்னு பாசத்தினுடைய வெளிப்பாடாக கூட இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறத நம்மளால பார்க்க முடியுங்க. சுத்தம் செய்து நாம இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு திறந்த வெளியான இடத்துல நன்றாக சுத்தம் செய்து அதில் கோலம் போட்டு ஐந்து வகையான அல்லது ஏழு வகையான அல்லது ஒன்பது வகையான உணவுகளை படைச்சிட்டு கூட கா கா என்று நம்ம அழைக்கலாம். அங்கு நிறைய காகங்களை அழைத்து கொண்டு காகங்கள் வந்து உணவு உண்பதை நம்மளால பார்க்க முடியும். அப்படி நடக்கும்போது கூட குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த காகங்கள் நம்மை வாழ்த்திட்டு போறதா ஒரு ஐதீகம் உண்டு. அதே போல வாழை இலையில பொறி, பொட்டுக்கடலை, வாழைப்பழம், பொ வெற்றிலை பாக்கு, தேங்காய் இவையெல்லாம் வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக பெண்கள் இது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்ளுவாங்க. மேலும் காக்கை வழிபடுவதன் மூலமா சனி பகவானையும் யமனையும் வழிபட்ட மாதிரி காகம் சனி பகவானின் வாகனம் அப்படின்னு சொல்றதால காக்கைக்கு உணவளிக்கிறது சனி பகவானுக்கு மிக பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதனால அவருடைய தாக்கம் நமக்கு குறையும் அப்படின்னு தான் சொல்றாங்க. காக்கைகள் நூல் புறமும் பரிமளம் மாணிக்க மா மாணிக்க காக்கை எனவும் அண்டங்காக்கை எனவும் நிறைய பெயர்கள் சொல்லி அவங்கள அழைப்பாங்க. அதில் நிறைய வகைகள் உண்டு.
காக்கைகள் கிட்ட இருக்கக்கூடிய தந்திரம் வேறு எந்த பறவை கிட்டையும் நம்மளால காண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல யமதர்மன் காக்கை உருவம் எடுத்து மனிதர்களிடம் சென்று அவர்களுடைய நிலையை அறிந்து கொள்வாராம். அதனால தான் காக்கைக்கு உணவளித்தா யமன் மகிழ்ச்சி அடைவார் என்பது ஐதீகமா சொல்றாங்க. காலையில நாம எழுவதற்கு முன்னாடி காக்கையினுடைய சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா நாம நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்றும், நமக்கு அருகில அல்லது வீட்டின் வாசலை பார்த்து காகம் கரைந்தா நமக்கு நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தா அதற்கு உடனே உணவு நிச்சயமாக நாம கொடுக்கலாங்க. அதுல எந்த விதமான தவறும் கிடையாது. குறிப்பா நாம காகத்துக்கு உணவு வைக்கும்போது பழைய சாதங்களோ எச்சில் பட்ட சாதங்களோ குளிக்காமையோ அந்த மாதிரி நாம வைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அசைவ உணவுகளை காகங்களுக்கு வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு உணவளிக்கும் போது அது மனதார வாழ்த்துக்களை நமக்கு தெரிவிக்கும். நாம உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல அந்த உண்டி என்கிற உணவை நாம காகங்களுக்கு கொடுக்கிற மூலமா முன்னோர்கள் மற்றும் யமன் யமன் சனி பகவான் ஆகியோர் மனம் மகிழ்ந்து நமக்கு இந்த பிரபஞ்சத்திடம் இணைந்து வாழக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. காக்கை நாம வணங்குவோம். வணங்குறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமே கண்டிப்பாக முன்னோருடைய வாழ்த்துக்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காகங்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் காகங்களுக்கு உணவு கொடுக்கறது, சனிக்கிழமை நாட்களில் காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்கிறது, இவையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதனால் நீங்களும் இதுவரைக்கும் காகத்திற்கு சாதம் வைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இனிமேல் காகத்துக்கு சாதம் வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நன்மையே நடக்கும். காக்கை சனி பகவானுடைய வாகனம். காக்கைகளுக்கு உணவளிப்பது சனி பகவானுக்கு மிக பெரும் மகிழ்ச்சியை தேடி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதே போல தான் குறிப்பிட்டு நம்ம முன்னோர்கள் இறந்த தேதி, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த வழிபாட்டில் காகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகு நம்ம வீட்டில் உள்ளவங்க உணவு அருந்தக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் நிறைய வீடுகளில் நடைமுறைகளில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்தான். காகத்துக்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்திருக்களுடைய ஆசி கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாது செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது. தீராத கடன் பிரச்சனை கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த காகங்களுக்கு நம்ம உணவு வைக்கக்கூடிய பழக்கம் நம்மளுடைய குடும்பத்தை மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறையினருக்குமே இது மிக பெரும் பலனை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த வகையில் காகங்களுக்கு உணவு வைக்கிறது மிக பெரும் ஒரு சக்தியை கொடுக்கிறது அந்த குடும்பத்திற்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் நான் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறதுல இவ்வளோ இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக அவை அனைத்தும் உங்களுக்கும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறது பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.